எல்லாம் எப்பப்போ பொழுதுபோக்கு குளிக்குது, எல்லாம் கிளம்பிட்டு.
எங்கன்னா போயிட்டு வந்திருப்பாங்க.
பசங்க, சின்ன சின்ன பசங்க.
கிளம்பலாமா?
கண்ணு இருக்குன்னா அப்படியே வண்டியில உட்காந்து போட்டுருக்காங்க.
நான் வச்சுக்கிறேன். என்ன மருந்து?
கண்ணு 7 மணிக்கு.
வந்து போட்டுக்கிறேங்க, வந்து போட்டு.
அது வந்து பாய்.
போயிட்டான், போயிட்டான்.
வரட்டுமா?
போயிட்டான்.
அதை கூட்டிங்க.
பாய் பாய். பூனைக்குட்டி. நாங்களே வெளியே கிளம்புறோம். ஆ.
வெளியில காலையில போட்டு.
ஐயோ, எனக்கு வேணாம்ப்பா, நாங்கள் வெளியே உட்காந்து போகிறோம்.
அதெல்லாம் வேணாம் மாமா. நாங்க உள்ள அதெல்லாம் எதுவும் போட வேணாம்.
எனக்கு வேணாம்.
சும்மா கார்ல தானே போறோம்.
அதே புழுக்கமாக இருக்குது, நான் கிடக்குறேன், நீ வேறு காதில் போ.
நான் 2 நாள் ஆச்சு.
குளிச்சு.
ஆ, போயிட்டோம்.
நீங்களும் உட்காந்துக்கலாம். என்னத்துக்கு நீங்க உங்க உட்காந்து தனியா? வரமாமா? என்னண்ணா அது?
சாணி நாத்தம்.
ஆ,
சாணி நாத்தம் வெளியே.
அதேதான்.
மெர்சி வந்து வண்டியில.
ஏதோ முன்னாடி.
சரி, வரேண்ணா.
ஒரே நாத்தம் அடிக்குது சாமி.
ஆ, ஏத்திடுறேன்.
Hi, good evening. இப்ப பாருங்க, இந்த மாடு கூட அழகா சண்டேல ஊர் சுத்துது. நம்மளால சுத்த முடியல.
லாரியா வாங்கி வைக்கிறாடி அம்மா கோபி.
வைக்க இது போட்டு போட்டுருக்காங்க.
மாரியம்மன் கோவில், மாரியம்மன் கோவில் எங்க கோயில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வாங்க. நாங்கள் இப்போ தான் அவுட்டிங் போகிறோம். விழுப்புரத்தில் உள்ள ஒரு மால், மால் மாதிரி இல்லை, ஒரு சூப்பர் மார்க்கெட்டு. அது வந்து ரொம்ப ஃபேமஸ் இங்கே விழுப்புரத்தில். அதை பார்க்கறதுக்காக போகிறோம். பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாங்க. அங்கே பேசலாம். Good evening, good morning. இன்றைக்கி எல்லா மார்னிங் போச்சு. சண்டே எல்லாருக்கும் எப்படி போச்சுன்னு தெரியல.
ஜாலியாக போயிருக்கோம் சண்டே.
ஜாலியாக போகும் சண்டே நல்லா எல்லாருக்கும், சின்ன குழந்தைங்கலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் சண்டே. ஆனால் என்ன ஒன்றுனா, வயசானவங்களுக்கு சண்டேனா ஒரு செம கஷ்டமா இருக்கும். என்னன்னு சொல்லுங்க, சீரியல் பார்க்க முடியாது.
ஏன் இது வேற ஒன்று இருக்கா?
கரெக்டா மாமி?
ஆ
சண்டே அன்னைக்கு சீரியலுக்கு இருக்காது.
பாக்கியலட்சுமி என்ன ஆச்சுன்னு தெரியல.
நேற்று பார்த்தாங்களே, பாக்கியலட்சுமி என்னாச்சு அப்படின்னு தெரியல.
பாக்கியலட்சுமி தான்.
புதுசாக ஒரு கடை திறந்துருக்காங்க போல இருக்கு, துணி கடை.
எங்க
இதோ பக்கத்துல. சண்டேனா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும் ரோடு விழுப்புரம். ஆனால் இன்னைக்கு இன்னும் ரஷ்ஷாக இருக்கு. செம்ம காலியாக இருக்கும். மகாவீரில் வாங்கணும்னு சொன்னா போகிறோம்.
மகாவீரா இதுவா?
நீங்கள் தானே கிரீன்ஸ் போடுறீங்க, என்ன வாங்க போகிறீங்க?
கிரீன்ஸ் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, லைக் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. இது வந்து
என்ன வாங்க போறீங்க கிரீன்ஸ்ல?
தெரியவில்லை, சும்மா அப்படியே விழுப்புரத்தை சுத்தி பார்க்கலாம்.
ஆ
ரொம்ப நாள் ஆச்சா லைவ் போட்டு, அதனால விழுப்புரத்துக்காக சுத்தி பார்க்கறதுக்காக லைவ் போட போறோம்.
டீ தூள் வாங்க போகிறோம் நீங்களே.
மகாலட்சுமி அது அங்க விற்கும்ல, இங்க இருக்குமா?
தட்டி தடுமாறி போறாங்க.
வயசான ஒருத்தர் எப்படி போறாருன்னு. எங்க விழுப்புரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொட்டேட் பண்ண முடியல.
ரொட்டேட் பண்ண முடியலையா?
ரொட்டேட் பண்ண ரொட்டேட் ஆகும். இதுதான் இந்த கலர்ஸ். விழுப்புரம் மகாலட்சுமி பிளாசானா ரொம்ப ஃபேமஸ். கிட்ட வந்துட்டோம்.
எங்கேயும் இருக்காது இடம், ரெண்டுமே இருக்காது.
இங்கே இருக்காது சண்டே. அது இருக்கு.
செம்ம கூட்டம் இன்னைக்கு சண்டேல.
இந்த கார் வந்துடுது, இந்த கார் வருது, தூரம் இருக்குது ஒரு இடம்.
இதோ இருக்கு, இந்த கார்னர்ல இருக்கு.
இறங்கி.
இங்க வந்து ரொம்ப ஃபேமஸ் என்னன்னா திரையரங்கமும் இருக்கு, டெக்ஸ்டைல்ஸ் இருக்கு, சூப்பர் மார்க்கெட். இந்த கிளைமேட்டுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றவங்கள பார்த்துருக்கீங்களா? நமக்கு அதை பார்த்தாலே பயமா இருக்கு.
சாப்பாடு போலே வச்சாச்சு.